வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
தினமும் இத ஒரு டம்ளர் குடிச்சா கண்ணாடி போட வேண்டிய அவசியமே இருக்காது தெரியுமா? தற்போது கம்ப்யூட்டர் மற்றும் லேப்டாப் முன் உட்கார்ந்து நாள் முழுவதும் வேலை செய்வதோடு எந்நேரமும் மொபைலை பார்த்து கொண்டே இருப்பதால் பார்வை பிரச்சனையால் பலரும் கண்ணாடியை அணிகின்றனர். கண்ணாடி அணிவது பார்க்க ஸ்டைலாக இருக்கலாம், ஆனால் தினமும் கண்ணாடி அணிபவர்களுக்கு தான் அது எவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயம் என்று தெரியும். மேலும் தற்போதைய மோசமான உணவு பழக்கத்தால் உண்ணும் உணவுகளில் உடலுக்கு தேவையான சத்துக்கள் ஏதும் கிடைக்காமல் கண்களின் ஆரோக்கியமும் பாதிக்கப்படுகிறது. ஆனால் கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பார்வை பிரச்சனையை போக்க ஒரு வழி உள்ளது. அதற்கு இந்த பானம் வழி செய்யும். அந்த பானம் குறித்து இனி பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: குங்குமப்பூ ஒரு கிராம், தண்ணீர் ஒரு கப்.
Tamil T V dot com.
ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி அடுப்பில் வைத்து நன்கு கொதித்ததும் குங்குமப்பூவை சேர்த்து ஒரு கொதி விட்டு இறக்கி குளிர வைத்து தேன் கலந்தால் குங்குமப்பூ டீ தயார். குங்குமப்பூ டீயை ஒருவர் தினமும் பகல் வேளையில் ஒரு கப் குடித்து வந்தால் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். இதர நன்மைகள்: குங்குமப்பூ டீ பார்வையை மேம்படுத்துவதோடு உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்கும், ஆர்த்ரைட்டிஸ் வலியை சரி செய்யும், ட்ரைகிளிசரைடு அளவை சீராக வைத்துக் கொள்ளும் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும். முக்கியமாக குங்குமப்பூ டீ ஒருவரின் ஒருமுகப்படுத்தும் திறனை மேம்படுத்தும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.